அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பழமை இன்று அதிகார தொகுப்பாக வருகிறது. 10 குறட்பாக்களில் பழமையான நண்பர்களினுடைய குணங்கள் என்ன, இலக்கணம் என்ன, அதை எவ்வாறு நாம் கடைபிடிப்பது, அதை எவ்வாறு போற்றுவது என்பதை பற்றிய விவரங்களை வள்ளுவர் இந்த 10 குறட்பாக்கள் சொல்லியிருக்கிறார். முதல் குறட்பா, பழமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திரா நட்பு. பழமை என்று சொல்லப்படக்கூடிய நட்பு என்பது என்னவென்றால், அந்த நட்பு முறிவதற்கு காரணமான கீழ்த்தரமான செயல்களை செய்யாமல் இருப்பதும், தவறான செயல்களை செய்த பொழுது அது கெழுதகைமையால் உரிமையால் செய்தார் என்று எண்ணிக்கொள்வதும் ஆகும். நட்பிற்கு உறுப்பு கெழுதகமை, மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடன். நட்பு என்பதற்கான மிக முக்கியமான உறுப்பு என்பது அந்த கெழுதகமை, பழகிய நட்பு, நீண்டகால நட்பு. அதற்கு உடன்பட்டு இருப்பதில் தான் சான்றோர்னுடைய கடமை. அப்படிப்பட்ட நட்பிற்கு உடனாவபவர்கள் தான் சான்றோர்கள் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அடுத்த குறள், பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகமை செய்தாங்கு அமையாக்கடை. ஒரு உரிமையும் புரிந்துணர்வும் மொத்த உணர்வும் இல்லாத ஒரு நட்பினால் என்ன பயன்? அது நீண்ட காலமாக பழகியிருந்தால் கூட அதனால் என்ன பயன் ஏற்படும்? அதனால் அந்த கெழுதகமை என்ற அந்த உரிமை, அந்த ஒத்துணர்வு அங்கே அமைய வேண்டும் என்று வள்ளுவர் இந்த குறள் சொல்கிறார். விழை தகையான் வேண்டி நிற்ப கெழுதகையான் கேளாது நட்டார் செய்யின். உரிமையால் ஒரு செயலை செய்யும் நண்பரை நாம் பொறுத்து கொள்வது என்பதுதான் பழமையான நட்பு. அப்படிப்பட்ட ஒரு செயலை ஒரு நண்பர் செய்ய வேண்டும் என்று ஆழ்ந்து விழைதல் கொள்வார்களாம் உண்மையான தூய நீண்டகால நண்பர்கள். பேதமை ஒன்றோ பெருங்கிழமை என்றுணர்க நோதக்க நட்டார் செய்யின். ஒருவர் மனது துன்பப்படும்படியான ஒரு செயலை ஒரு நண்பர் செய்துவிட்டால் அதற்கு இரண்டு காரணம் உண்டு. ஒன்று அவருடைய அறியாமை, இரண்டாவது அவர் நம் மேல் கொண்ட அதீத உரிமை அல்லது அதீத உணர்வு. இந்த காரணத்தினால்தான் அவர் அதை செய்திருக்கிறார் என்று புரிந்து கொள்க. மற்றபடி அவர் பகைவர் என்று நினைக்கக்கூடாது அப்படின்னு வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றார். அடுத்த குறள், எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. தொலைவில் இருந்து கொண்டு நமக்கு ஒரு துன்பம் நேர்ந்த பொழுது நமக்கு உதவி செய்கிறார்கள் அல்லவா, அந்த கெழுதகமையான நீண்டகால நண்பனுடைய நட்பை எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் விட்டுவிடக்கூடாது, கைவிட்டு விடக்கூடாது என்பது இந்த குறளினுடைய பொருள். அழி வந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். ஒரு நண்பர் நமக்கு அழிவு ஏற்படுத்தக்கூடிய செயலை செய்த பொழுதிலும் கூட அவரிடம் உள்ள அன்பை துண்டித்துக் கொள்ள மாட்டார்கள், விட்டு விலக மாட்டார்கள். யாரென்றால் அன்பின் வழிவந்த நீண்டகால நட்பை புரிந்து கொண்ட நல்ல மனிதர்கள் அப்படிங்கிறது இந்த குறளுடைய பொருள். கேழிழுக்கம் கேளா கெழுதகமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செய்யின். பிறர் வந்து தம் நண்பரை பற்றி தவறாக சொன்ன பொழுதும் அதை காது கொடுத்து கேளாமல் பொருட்படுத்தாமல் இருக்கும் நண்பருக்கு மற்றொரு நண்பர் ஒரு தீமையை செய்துவிட்டால் அந்த நாள் இழுக்கம் தரும் என்று இதனுடைய பொருள் சொல்கிறது. கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையது உலகு. கெட்டுப்போகாத நட்பை கொண்டிருக்கக்கூடிய நண்பனுடைய நட்பை இந்த உலகம் பெறுவதற்காக ஆழ்ந்து விழையும் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். விழையார் விழையப்படுவ பழையார்கண் பண்பின் தலை பிரியாதார். பழைய நண்பர்களிடம் நல்ல பண்புகளை கொண்டு அவரை விட்டு பிரியாமல் வாழும் மனிதனுடைய நட்பை பெறுவதற்காக பகைவரும் முயற்சிப்பார்கள், பகைவரும் ஆசைப்படுவார்கள் என்று இந்த 10 குறட்பாக்களில் ஐயன் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இதற்கு ஒரு மிகச்சிறிய மிக அருமையான பின்னூட்டம் ஒன்று வந்திருக்கிறது. என்னுடைய மதிப்பிற்குரியவர் அளித்திருக்கிறார், அதை கேளுங்கள்.
நான் திரைப்படக் கலைஞர், ஓவியர், சொற்பொழிவாளர் சிவகுமார் பேசுகிறேன். டாக்டர் செல்வா என் மகனை போன்றவர். என்னை விட ஆழமாக திருக்குறளை பேசுபவர், படித்தவர். அவர் பழமைங்கிற தலைப்பில் ஒரு 10 குறளுக்கு விளக்கம் சொல்லி எனக்கு அனுப்பிட்டு இதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் வேணும் அப்படின்னு கேட்டார். என்ன வேடிக்கைன்னா, வள்ளுவருக்கு 2000 ஆண்டுக்கு முன்னாடி நிறைய நேரம் இருந்தது. அதனால ஒழுக்கமுடைமைன்னா அதை பற்றி 10 பாட்டு எழுதுவார், நட்புனா நட்பை பற்றி 10 பாட்டு எழுதுவார், கடவுள் வாழ்த்துனா 10 பாட்டு எழுதுவார். அவருக்கு நிறைய நேரம் இருந்தது. இப்போ ஒரு பாட்டை படிக்கிறதுக்கே மனுஷனுக்கு நேரம் இல்லை. அப்படிங்கும் இவ்வளோ எப்படி படிப்பாங்க? ஆனால் செல்வா விடாமல் இந்த 1330 குறளுக்கு நான் உரை எழுதியே தீர்வேன்னு வீடியோவில் பதிவு பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த பழமைங்கிற தலைப்பில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு சொன்னால், உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்கிறவன் தன்னுடைய இன்னொரு நண்பனுடைய பலங்கள் பலவீனங்களோடு அவன் எதை பண்ணாலும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பழமையினுடைய முக்கியமான சாராம்சம். உண்மையான நட்பு, உண்மையான உறவு அப்படிங்கிறத பற்றி நான் ரெண்டே ரெண்டு என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். முதல்ல உறவை பற்றி சொல்கிறேன். உறவு என் தாயாருக்கு கூட பிறந்தவங்க 5 பெண்கள். அதில் எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி ராமாத்தான்னு பேர், அவருக்கு 3வது மகன் குமரேசன் பேர். நான் ஓவியக்கலை கற்றுக்கிறதுக்காக 1958 மெட்ராஸ் புறப்பட்டு வந்தேன்.
1958 ஜூன் மாதம் 8ஆம் தேதி ரயில் ஏறும்போது அவர் தான் என்னை வந்து சென்ட் ஆஃப் கொடுத்து அனுப்பி வைப்பார். அதுக்கப்புறம் குவார்டர்லி ஆஃப் லீவு நான் ஊருக்கு வந்தேன்னா அவர் தான் ரயில்வே ஸ்டேஷனை வந்து என்னை ரிசீவ் பண்ணி வரவேற்று வீட்டுக்கு கூட்டி போவார். இப்படி 7 ஆண்டுகளில் அவர் தான் அனுப்பி வைப்பார், அவர் தான் வரவேற்பார். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நான் சினிமாக்குள்ளே போய் 40 ஆண்டுகள் நடிச்சிட்டு இருக்கேன்னா 40 ஆண்டுகள் ரயில்வே ஸ்டேஷனில் போன காலமெல்லாம் போய் விமான நிலையத்துக்கு வந்து இவர் தான் வழி அனுப்பி வைப்பார், இவர் தான் ரிசீவ் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு நெருக்கமான ஒரு பாசப்பணைப்பு எங்களுக்குள்ளே உண்டு. இது என்ன வேடிக்கைன்னு சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு அண்ணனுடைய கல்யாணத்துக்கு நான் போகலை. அப்போ அவருக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும், அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு பத்திரத்தை நீட்டினார். அது என்னன்னு கேட்டேன், படித்து பார்த்தேன். நான் வந்து சுய நினைவோடு எழுதி கொண்ட பத்திரம் இது. என்னுடைய சகோதரன் சிவகுமாருக்கு உடல்நிலை சரி என்று கேள்விப்பட்டேன். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் என்னுடைய சிறுநீரகம் இரண்டையும் அவருக்கு தானம் செய்கிறேன் என்று ரெஜிஸ்டர் பண்ணி எழுதி கொண்டாந்து கையில் கொடுத்தாரு. முட்டாள் முட்டாள்னு சொல்லிட்டு அதை வாங்கி நான் கிழிச்சு போட்டேன். அப்படிப்பட்ட சகோதரன் கல்யாணத்துக்கு நான் போகலன்னா அப்புறம் எப்படி நினச்சி பாருங்கள். அதை நான் எப்படி வட்டி முதலமாக சரி பண்ணேன்னா, அவருக்கு 3 பொண்ணுங்க. ஒரு பொண்ணு இப்போது அமெரிக்காவில் இருக்குது, மற்ற 2 பொண்ணும் கோயம்புத்தூர் தான் இருக்காங்க. இந்த 2 பொண்ணு கல்யாணத்தை நான் தான் முன்னிருந்து கல்யாணம் பண்ணி வச்சேன். ஸோ ஒன்ஸ் ஒரு தலைப்பு போகாமல் நானும் வந்து என்னுடைய கடமையை அவருக்கு செஞ்சேன். இது ஒரு கதை. இன்னொரு கதை, 1959 ஓவியக் கல்லூரியில் சேர்ந்தேன். 65 வரைக்கும் 6 ஆண்டுகள் நாங்கள் படித்தேன். அப்போ என்னோடய ஓவியக்கலையை படித்தவர் மதுரை சந்திரசேகரன் ஒரு நண்பர். நான் வந்து ஓவியக்கல்லூரியில் படித்த நேரம் போக அந்த குவார்டர்லி ஆஃப் லீவுகளில் மதுரைக்கு போய் முக்கியமான கோயில்கள் இடங்கள்லாம் படமாக வரைவேன். திருவண்ணாமலைக்கு போய் அதே மாதிரி கோயில்களையும் மற்ற இடங்களையும் படம் வரைவேன். அங்கே திருப்பதிக்கு போவேன், தஞ்சாவூருக்கு போவேன், கன்னியாகுமரி போவேன், நாகர்கோவில் போவேன். இப்படி எல்லா ஊர்களுக்கும் போய், குற்றாலம் போவேன். இப்படி எல்லா ஊர்களுக்கும் போய் ஸ்பாட்டில் வந்து அந்த இடங்களை பெயிண்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி நான் வந்து இந்த 6 ஆண்டுகளில் போன இடங்களில் பெரும்பாலான இடங்களுக்கு சந்திரசேகர் வந்திருக்கிறான். அவன் நான் வந்து ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலைன்னா அவன் இன்னும் ஏழ்மையான சூழ்நிலை, குடும்பம் வேறு பெரிய குடும்பம். மதுரைக்கு 1962 மே மாதம் லீவில் போயிருந்தேன். சந்திரசேகர் வீட்டில் வந்து அவங்க பெரியம்மா தான் ஆளு நாள். பெரியம்மா வந்து விதவை. இந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன், சண்முகம்னு பேர். அவர் இந்த ரயில்வேல என்ஜின் டிரைவராக வேலை பார்த்தார். அவர் நான் பார்த்ததே இல்லை. இந்த பெரியம்மா தான் இந்த குடும்பத்தை பார்த்துவாங்க. சந்திரசேகர் அம்மா அப்பா இருக்கிறாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி ஒரு 4-5 பேர், பொண்ணுங்க 3 பேருன்னு பெரிய குடும்பம். இத்தனை பேரையும் இந்த அம்மா ஒருத்தி தான் சமாளிப்பாங்க. என்ன வேடிக்கைன்னா, உள்ள வீட்டுக்குள்ளே படுக்க இடம் கிடையாது. அதனால் தெருவு ஒட்டி திண்ணை இருக்குமில்ல ஒரு வீடுகள், அந்த காலத்து வீடு திண்ணை முன்னாடி இருக்குமில்ல, ஒரு 5 அடிக்கு 5 அடி திண்ணை இல்லையா, அந்த திண்ணையில் தெருவில் ஆடு மாடு போயிட்டுருக்கு, ஜனங்கள்லாம் ஒரு நைட்டில் போயிட்டு நான் என் நண்பன் திண்ணையில் தான் படுத்துக்கிறேன், வீட்டுக்குள்ளே இடம் கிடையாது. அதுக்கப்புறம் உள்ள டாய்லெட் போகலாம்னா நான் இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறேன், ஒரு 10 பேர் 15 பேர் வந்து 8 வருஷம் 10 வருஷம் போன டாய்லெட் எவ்வளோ கரை பிடிச்சி போய் எவ்வளோ கேவலமாக இருக்குது. கண்ணாடி மாதிரி பளிங்கு மாதிரி இப்போ தான் இறக்கி பண்ண மாதிரி ஒரு டாய்லெட் மாதிரி இந்தியன் கிளாஸட்டை அப்படி கழுவி வச்சுருப்பாங்க. என் லைஃப்பில் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு டாய்லெட்டை கழுவி க்ளீன் பண்ணி நான் பார்த்தே இல்லை. அந்த பெரியம்மா அதை பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு அங்கே வசதி இல்லைன்னு சொல்லிட்டு மூணாவது தெருவில் ஆனந்த பவன் சந்திரசேகருடைய மாமா ஹோட்டல் இருக்கும், அது பிரியாணி ஹோட்டலு. அது காலையில் நேரத்தில் போய் நான் அந்த பைப்பில் தண்ணி பிடிச்சி குடிப்போம். திறந்த வழி பாத்ரூம் தான், பட் பக்கத்தில் வந்து போனால் பிரியாணி ஹோட்டலுனால எல்லாம் சாப்பிட்டு போட்ட எச்சலையிலேருந்து அந்த பிரியாணி வாசனை வந்துகிட்டே இருக்கும். இப்படியெல்லாம் இருந்துட்டு அந்த ஊரில் தான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே அக்னி வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், ருத்ரதாண்டம் பத்திரகாளி இந்த 2 மண்டபத்தையும் காலை 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் 2 நாள் 10 மணி நேரம் 10 மணி நேரம் உட்காந்து நான் வரைஞ்சேன். இடையில ஒரு தடவை தான் ஒன்றுக்கு போவேன், மற்ற நேரம் போல் உட்காந்து வரைஞ்சேன். அதை முடித்தேன். திருமணாக்கர் மகால போய் வரைஞ்சேன். அங்கேருந்து வந்து திருக்கழுக்குன்றம் போய் மலை மேலே ஏறி உட்காந்து திருப்பரங்குன்றம் மலை மேலே உட்காந்து பசுமலை மதுரை கோயில் ஒரு 3 மணி நேரம் வரைஞ்சேன். அப்படி எல்லா ஓவியங்களும் வரைகிறதுக்கு காரணமாக வந்து சந்திரசேகரன் வீட்டில் ஓசியில் தங்குனது. அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு இன்னொரு ஹாலிடேஸில் கன்னியாகுமரிக்கு போனோம். கன்னியாகுமரி நானும் சந்திரசேகரும் அங்கே போய் ஒரு தர்ம சத்திரம் ஒன்று பிடிச்சா 2 ரூபா வாடகைன்னு சொன்னாங்க. 2 ரூபா வாடகை கொடுத்துட்டு இந்த பைகி முக்கியமான சாமான்லாம் உள்ளே வச்சு பூட்டிட்டு நான் வெளியில் பீச் காற்று வாங்கிட்டு வெளியில் படுத்துக்குவோம். இப்படியெல்லாம் அங்கே வந்து கன்னியாகுமரியில் ஒரு 3-4 நாள் ஒர்க் பண்ணோம். என்ன வேடிக்கைன்னா 1964 எந்த கன்னியாகுமரியில் வந்து பேத்திங்காட்டில் உட்காந்து காந்தி மண்டபத்தை நான் வரைஞ்சனோ அதே பேத்திங்காட்டு பக்கத்தில் என்னையும் குமாரி பத்தினி வச்சு ஏபி நாகராஜன் திருமதி திருமண படத்துக்கு டூயிட் பாட்டு எடுத்தார். இந்த மாதிரி வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? இந்த சந்திரசேகரன் அதுக்கப்புறம் ஓவியக் கல்லூரி படிப்பு முடிஞ்சோடனே மெட்டல் பாக்ஸில் வேலை பார்த்தான். அப்புறம் ரிட்டையர் ஆகிட்டான். என்ன வேடிக்கைன்னா வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு வசதியே ஏற்படல. ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு டீச்சராக இருக்குது, மாப்பிள்ளை வந்து சாஃப்ட்வேர் இருக்கிறான். ஸோ அவங்க ஃபேமிலிக்கு சரியாக போச்சு. இவனை பொறுத்தவரை 10 அடிக்கு 10 அடி ரூமில் இன்னும் அதே மாதிரி தான் இருக்கேன். சொன்னால் நம்ப மாட்டேங்க, 4 வருஷம் 5 வருஷம் முன்னாடி போட்ட பேண்ட் ஷர்ட்டை தான் இன்னும் போட்டிருக்கான். ஆனால் ஒரு பேத்தியை கூட்டிகிட்டு எனக்கு இந்த 50வது திருமண நாள் இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வந்தது. அப்போ என்ன பண்ணேன், பழைய நண்பர்கள்லாம் கூப்பிடலான்னு சொல்லி ஓவியக் கல்லூரியில் என் கூட படித்தவங்க யார் கான்டாக்ட் இருக்காங்களோ ஒரு 5-6 பேர்த்த வர சொல்லி எங்கள் வீட்லேயே டின்னர்லாம் சாப்பிட வச்சு ராமாயண மகாபாரதம் திருக்குறள் ஸ்பீச்செல்லாம் டிவியில் போட்டு காட்டி நான் வரைஞ்ச படங்கள்லாம் காட்டி வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு 3 மணி நேரத்தை நான் கொண்டாடினோம். என்ன வேடிக்கைன்னா அன்னைக்கு நம்ம சாதாரணமாக இருந்தோம், அவன் வீட்டில் ஓசியில் போய் தங்கிட்டு வந்தான். இன்றைக்கி நம்ம எவ்வளோ தான் பேரு புகழ் பிள்ளைகளோட வசதியாக இருந்தால் கூட அந்த பழசை மறக்காமல் எல்லாத்தையும் வர சொல்லி பண்ணது வாழ்க்கையை மறக்க முடியாத ஒரு சம்பவம். இந்த ரெண்டு தான் இப்போ இந்த திருக்குறளுக்கு நட்புக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய கதையாக வச்சுக்கலாம்.
என்ன நண்பர்களே, கேட்டீர்களா? அப்பா சிவகுமாரனுடைய பழமையான கெடுதமையான நட்பு எனக்கு கிடைத்ததற்கு இறைவனுக்கும் அப்பாவுக்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். இந்த அதிகாரத்திற்கு பலரும் பல பின்னூட்டங்களை அளித்துள்ளார்கள். அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ணேந்திராலயா, வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணவாளையம், நாளூர். நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.